Hello dear viewers, welcome to dm TODAY. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஊரில் இப்படிப்பட்ட ஒரு இடமா அப்படின்னு சொல்லி நாம் ஆச்சரியப்பட்டு பார்க்குற அளவுக்கு இருக்கிற பிரம்மாண்டமான ஒரு இடத்த தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த இடம் உண்மையாகவே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கிற ஒரு இடம் தாங்க இது. இது எந்த இடம் அப்படின்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏலகிரி மலையோட உச்சியில் இருக்கிற AR தங்க கோட்டை அப்படிங்கிற இடம் தாங்க இந்த இடம். இன்னைக்கு நாம இந்த இடத்த தான் முழுசாக சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க நேராகவே வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்பா வேறு லெவலில் இருக்குதுப்பா இடமே. ஏலகிரியில் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே நான் இப்போ தான் பார்க்குறேன். செம்மையாக இருக்குப்பா இடம்ல, சூப்பராக கட்டியிருக்காங்க இடத்த. நாம் உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ் வந்து நிற்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங் முழுசுமே பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்லேயே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே முரசு கொட்டுற மாதிரி ஒருத்தர் நிற்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அபாய சங்கு ஊதுறாங்க. இந்த இடத்துல இருக்கிற எல்லா சிலைகளையுமே பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. தங்கக்கோட்டை அப்படிங்கிறதால எல்லாத்தையுமே இப்படி பண்ணியிருக்காங்க. அப்படியே நாம் உள்ளே இறங்கி போயிட்டு அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், சரி உள்ளே வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிராயிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக வரைஞ்சிருக்காங்க. வாங்க உள்ளே ஏதோ ஸ்டாச்சுஸ்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக செஞ்சுருக்காங்கங்க இந்த கடவுள் சிலை. இது வந்து வுட்டில் செஞ்சுருக்குறாங்க. விநாயகர் சிலை, சரஸ்வதி சிலை சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து வுட்டில் தான் செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடராஜருடைய சிலையை செஞ்சுருக்கிறாங்க. வாவ், இந்த வியூ பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நாம் நெக்ஸ்ட்டு உள்ளே தான் போக போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பாறையில் வந்து டிராயிங் பண்ணியிருக்காங்க, பாறை ஓவியங்கள். நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம் நிறைய அந்த பாறை ஓவியங்கள் பற்றி. அந்த மாதிரி ஒரு ஓவியம் தான் இது. எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்க. சுற்றி மலை காடு, ஏலகிரி மலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி அழகான ஒரு தங்க கோட்டை கட்டியிருக்கிறாங்க. வாங்க நாம் அப்படியே மேலே போய் பார்க்கலாம்.
எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள், ரசித்து ரசித்து கட்டியிருக்காங்க இந்த இடத்த. அந்த காலத்தில் அரசர்கள் மன்னர்கள் இவங்கெல்லாம் வாழ்ந்த இடம் மாதிரியே இருக்குதுங்க. பயங்கரமாக இருக்குது இந்த இடமே, வேறு லெவலுங்க இந்த இடம். எவ்வளோ பிளானிங்கோட பயங்கரமாக கட்டியிருக்காங்க இந்த இடத்த. செம்மங்க. ஏலகிரிக்கு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு வாங்க. என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு 350 ரூபா தான் ஒரு ஆளுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா ஃபேமிலியோட அந்த இடத்த பார்த்துட்டு போகலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த இடம் முழுக்கவே கோல்டன் ஒயிட் கலரில் தாங்க இருக்குது. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்து செஸ் விளையாடுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த டேபிளில். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிலைகள்லேருந்து எல்லாமே பயங்கரமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நீங்களே. இப்படி ஒரு இடத்த நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. இந்த கோட்டைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தண்ணி போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜி. வாங்க மேலே போய் பார்க்கலாம். வாவ், செம வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த வியூ பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கோட்டையை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா காடு மலை இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு நடுவில் தான் இவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க இந்த இடத்த. எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கு பாருங்க. வேறு லெவலுங்க இந்த ஸ்விம்மிங் பூலு. நல்லா நீட்டாகவே கட்டியிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு இந்த ஸ்விம்மிங் பூலு. இது தண்ணியில் போகிறதுக்கு போட்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இதில் போகலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடத்துல நாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும்ல. அந்த காலத்து ராஜாக்கள்லாம் இப்படி தாங்க வாழ்ந்துருக்குறாங்க. மக்களே, இப்போ நான் இந்த இடத்தோட 360 வியூ உங்களுக்கு காமிக்க போகிறேன் பாருங்கள். இந்த கோட்டையை கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு மேலே ஆனதாகவும் 500 கோடி ரூபாய்க்கு மேலே செலவானதாகவும் இங்கே வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ அவர் சில தகவல்லாம் சொன்னார்.
ஃபுல்லாக கவர் ஆகும்.
இங்கே பாருங்க, யானை தும்பிக்கையில் தண்ணி அடிக்கிற மாதிரி செஞ்சுருக்குறாங்க. இங்கே வாத்து வந்து தண்ணி விடுது வாயிலிருந்து. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா ஸ்விம்மிங் பூல், அந்த ஸ்விம்மிங் பூல் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஓடை மாதிரி இருக்குது. அதில் போட்டிங் போகிறதுக்காக 2 போட் வச்சுருக்குறாங்க. இதை சுற்றி கூட போட்டிங் போகலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்களாம் வந்து ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா குழந்தைங்களாம் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பார்க்குற இடமெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்குதுங்க இந்த AR தங்க கோட்டை. இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க இந்த கோட்டையோடைய கிளியரான ஸ்ட்ரைட் வியூ. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே இந்த இடத்துக்கு வராமல் விட்டிங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஒரு இடம் இது. ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இதை வந்து இதில் படுத்துக்கலாம். இதுக்காக தான் அதை போட்டிருக்கிறாங்க. நாம் நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த இடம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை வச்சுருக்குறாங்க. எவ்வளோ அழகாக அந்த ஃபால்ஸ் போட்டுது பாருங்க. செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. தண்ணி இங்கே கீழே கொட்டி இப்படி வருதுங்க. மலை தெரியுது பாருங்க, ஏலகிரி மலை. வாவ், வேற லெவலுங்க லொக்கேஷன். இங்கே ஏதோ டெம்பிள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த டெம்பிளை போய் பார்க்கலாம். இங்கே வந்து வால் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பெட்டிக்கடை அந்த மாதிரி ஒரு டிசைனில் இங்கே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசித்து கொண்டிருக்கிறார். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த காலத்து வீடு மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வாடகைக்கு தான் விடுவாங்க. தங்கக்கோட்டைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுங்கள்லாம் வந்து ரெண்ட்டுக்கு தங்கிக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு டிசைனிங். இப்போல்லாம் இந்த இடத்துல யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த காலத்து பொருட்கள்லாம் வச்சுருக்குறாங்க. டெலஸ்கோப்பு, வாவ், என்னென்னமோலாம் வச்சுருக்குறாங்களே. ஒரு மியூசியம் மாதிரியே இருக்குதுங்க இந்த இடம்.
எல்லாமே வந்து நல்லா கலெக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க டிசைன்ஸ். இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் இந்த டாய்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் வச்சுருக்குறாங்க. இது எல்லாமே வந்து அனிமல்ஸ் இருக்கக்கூடிய செக்ஷன்ஸு. இதுக்குள்ளே வந்து பொம்மை கார் வச்சுருக்குறாங்க. இதுக்குள்ள மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. அந்த காலத்தில் யூஸ் பண்ண பாத்திரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பாத்திரமுமே 20 கிலோ 30 கிலோ இருக்கும் போல இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய ஆக்டர்ஸ் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்குறாங்க ஃப்ரேம் பண்ணி. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் மாதிரி இருக்கிறாங்க எல்லாருமே. எல்லாமே அந்த காலத்தில் யூஸ் பண்ண கேமரா. முரசு செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பொருளுமே பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் பாருங்கள். இங்கே இருக்கிற பொம்மைங்க எல்லாமே அற்புதமாக இருக்குது. டா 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 பார்க்குற இடமெல்லாம் கண்ணை கவர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்களே, அதெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க இந்த பொம்மைகள். இந்த இடத்துல இருக்கிற வீடுங்கள்லாம் பாருங்களேன், ஒவ்வொரு வீடுமே சூப்பராக டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. இது எல்லாமே ரெண்ட்டுக்கு இருக்கிற இடம்தான். ஒவ்வொரு வீடும் செப்பரேட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனித குரங்கு உட்காந்துட்ருக்கு. அம்மாடி எத்த தண்டி. இங்கே ஒரு சிறுத்தை உட்காந்துட்ருக்கு. இந்த குகைக்குள்ள ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, ராமலிங்க சுவாமிகள். பாறைகளில் சிற்பம் செஞ்சுருக்கிறாங்க. மகாபலிபுரத்து இடம் மாதிரியே தெரியுது இந்த மாடல் பார்த்தா. ஒரு பெரிய பாறையில் சூப்பராக பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த பெயிண்டிங்கு.
இந்த பாறைகளெல்லாம் நல்லா பக்காவாக டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு அற்புதமான வடிவமைப்பு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் உயரமான இடத்துல இருந்து இந்த இடத்த பார்க்குறோம். அந்த வியூ தான் இது. குதிரை பொம்மை. இங்கே ஒருத்தர் செவத்துல சாஞ்சு உட்காந்துக்கிறாரு. ஓகே, ஆல்மோஸ்ட் நம்ம இந்த இடத்த பார்த்துட்டோம். ஒவ்வொரு வீடுமே ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஓவியம். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடமே. ஒவ்வொரு இடத்தையுமே ரொம்ப ரசித்து ரசித்து கட்டியிருக்கிறாங்க இந்த இடத்த. குதிரை, மரக்குதிரை. இது பார்த்தீங்கன்னா ஒரு சோல்ஜர் குதிரை மேலே போகிற மாதிரி இருக்குது ஒரு பொம்மை. இந்த கதவு பார்க்கறதுக்கு சந்திரமுகி கதவு மாதிரி இருக்குங்க. கதவை திறந்தா உள்ள சந்திரமுகி இருக்குமோ? அந்த காலத்து துப்பாக்கியை வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுதுங்க. அதுக்காகவே இங்கே கார் வச்சுருக்குறாங்க சுற்றி பார்க்கறதுக்கு. இங்கே ஒரு வால் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க இந்த AR தங்கக்கோட்டையோட ரிசப்ஷன். உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. ஃபால் சீலிங்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. இந்த ரிசப்ஷன் ஹால் பார்த்தீங்கன்னா எல்லா இடமுமே வந்து வெண்கல சிலை சிற்பங்களாகவே இருக்குது. ஹாலோடைய சீலிங் வெண்கலத்தில் எவ்வளோ பெரிய சிங்கம் இருக்குது பாருங்க. ஓகே டியர் வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு ஏலகிரி மலையில் இருக்கிற AR தங்கக்கோட்டையை சுற்றி பார்த்துட்டோம். ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சுங்க இந்த இடம். உங்களுக்கு நேரம் கிடச்சதுன்னா நிச்சயமாக இந்த இடத்துக்கு ஃபேமிலியோட வாங்க. குழந்தைங்கெல்லாம் அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்துல. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த இடம். ஓகே டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dm today. Thank you.